கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பாவுடைய நன்மையினாலும் இரக்கங்கள்னாலும் உங்களை முடிசூட்டி ஆசீர்வதிப்பாராக. கடைசியில் உங்கள் எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணுவேன். அப்பா உங்கள் எல்லாருக்கும் அற்புதத்தை செய்ய போகிறாங்க. இப்பொழுதும் நாம் அப்பாவோட வார்த்தைக்கு நேராக செல்வோம். உபாகமம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம், Deuteronomy fourth chapter verse thirty one. உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனா இருக்கிறபடியால். அல்லேலூயா. இந்த காலை நேரத்தில் அப்பா சொல்றாங்க, நான் இரக்கமுள்ள தேவனா இருக்கிறேன். இன்னைக்கு உங்க எல்லாருடைய சிச்சுவேஷனும் அப்பாவுக்கு தெரியும். நீங்க என்ன பாத்துல கடந்து செல்றீங்க என்பதும் அப்பாவுக்கு தெரியும். அப்பா சொல்றாங்க, நீங்க மட்டும் வேதனையோடு இல்லை, என் பிள்ளைகளை குறித்து நான் வேதனையோடு இரக்கத்தோடு என்று நான் பார்த்து கொண்டிருக்கேன். என் பிள்ளைகளுக்கு நான் நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். இரக்கமுள்ள தேவனா இருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிட மாட்டார். அப்பா இரக்கமுள்ள தேவனா இருக்கிறதுனால உங்களை என்ன பண்ண மாட்டாரா? கைவிடவே மாட்டேன் என்று சொல்லுகிறார். உன்னை அழிக்கவும் மாட்டார். உன் பிதாக்களுக்கு தாம் ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார். அப்பா உங்களுக்கு கொடுத்த வாக்கு தத்தத்தை அவர் மறக்கவே மாட்டார். உங்களுக்கு என்ன வாக்கு தத்தம் கொடுத்தாரோ அந்த வாக்கு தத்தத்தை நீங்க மறந்து போயிருக்கலாம். இன்னைக்கு அப்பா சொல்றாங்க, நான் அந்த வாக்கு தத்தத்தை மறக்கவே மாட்டேன். என் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக அந்த வாக்கு தத்தம் நிறைவேறும். சங்கீதம் நூத்தி மூன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம், Psalms one nought three verse eight. கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். அல்லேலூயா. அவர் எப்படிப்பட்டவரா? இரக்கமுள்ள தேவனாக இருக்கிறார். ஸ்தோத்திரம். இந்த காலை நேரத்தில் அப்பா சொல்றார், நான் இரக்கமுள்ள தேவனாய் இருந்து என் பிள்ளைகளுக்கு நிச்சயமாய் நான் அற்புதத்தை செய்வேன் என்று சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். ரெண்டு நாளாகமம் two Chronicles thirty chapter verse nine, முப்பதாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். உங்கள் தேவனாகிய கர்த்தர் கிருபையும் இரக்கமுள்ளவர். ஸ்தோத்திரம். அவர் எப்படிப்பட்டவரா? கிருபையும் இரக்கமுள்ளவர் இரக்கமுள்ளவர். நீங்கள் அவரிடத்திற்கு திரும்பினால் அவர் தம்முடைய முகத்தை உங்களை விட்டு விலக்குவது இல்லை. இந்த காலை நேரத்தில் அப்பா சொல்றாங்க, நீங்கள் அப்பா கிட்ட திரும்பணும். இன்னைக்கு சில காரியங்கள் அப்பாவை விட்டு விலகி போயிருக்கலாம். ஸ்தோத்திரம். இன்னைக்கு சொல்றாங்க அப்பா, நீங்க திருப்பி என்னிடத்துல வாங்க. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள். என்னிடத்துல வாருங்கன்னா அப்பாவோட வார்த்தை கிட்ட வாருங்க. ஏசப்பா தான் வார்த்தை, வார்த்தை தான் ஏசப்பா. இன்னைக்கு அப்பா சொல்ற, மீண்டுமாய் வார்த்தை என்னிடத்துல திரும்பி வாங்க. கர்த்தருடைய வேதத்தை அதிக அதிகமா படிங்க. அப்பாவோட வார்த்தையை அதிக அதிகமா படிங்க. அப்பாவோட வார்த்தையை நீங்க படிக்க படிக்க உங்களுக்கு விடுதலை வரும். சோத்திரம். இன்னைக்கு சொல்றாங்க, சோத்திரம், இரக்கமுள்ள தேவனா இருக்கிறார்.
நீங்க அவரிடத்துல வார்த்தை எடுத்து நீங்க திரும்பினீங்கன்னா அவர் தம்முடைய முகத்தை உங்களை விட்டு விலக்க மாட்டார். சோத்திரம். அவர் முகம் பிரகாசிக்கிற முகம். அவருடைய பிரகாசம் உங்கள் வாழ்க்கையை பிரகாசிக்க பண்ணும். உங்க வாழ்க்கையில எங்கெல்லாம் இருள் இருக்கிறோ எல்லாவற்றையும் அவர் பிரகாசிக்க பண்ணுகிற தேவனா இருக்கிறார். அடுத்து அவர் உங்களை விட்டு விலகவும் மாட்டார், உங்களோடு கூட எப்பொழுதும் இருப்பார். ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், Genesis twenty eight chapter verse fifteen. நான் உன்னோடு இருந்தேன். சோத்திரம். அப்பா சொல்றாங்க, இனிமேல் நான் உங்க கூட இருக்க போறேன். நீங்க அப்பாவோட வார்த்தை கிட்ட திரும்பி வந்ததுனால அப்பா சொல்ற, நான் உன்னோட இருந்து நீ போகும் இடமெல்லாம் உன்னை காப்பாற்றுவேன். நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ எல்லா இடத்துலும் உங்க கூட அப்பா வருவாங்க. அல்லேலூயா. சோத்திரம். இவ்வளவு நல்ல விஷயம் இல்லை? சோத்திரம். இந்த நாட்டோட பிரதமர் நம்ம கூட வர முடியாது, சீஃப் மினிஸ்டர் வர முடியாது. அண்ட சராசரங்களை படைத்த சர்வ வல்லமுள்ள தேவனாகிய அப்பா சொல்றாங்க, நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ நான் கூட வருவேன். எக்ஸாமினேஷன் நாளுக்கு பெற்றோர் வர முடியாது. சோத்திரம். ஆப்ரேஷன் தேட்டருக்கு யாரும் வர முடியாது. சோத்திரம். ஆனா அப்பா உங்க கூட வருவாராம். சோத்திரம். அந்த டாக்டர்களுக்கு தேவையான ஞானத்தை தருவார். சோத்திரம். அவரே எல்லாவற்றையும் செய்வார். என்ன கிரிட்டிக்கல் பொசிஷனாக இருந்தாலும் அப்பா உயிரோடு எழுப்ப வல்லமையுடையவராக இருக்கிறார். அந்த காலை நேரத்தில் சொல்றார், நீங்க எங்க போனாலும் நான் உங்களோடு கூட இருப்பேன். இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நீங்க என்னத்தெல்லாம் இழந்து போனீங்களோ எல்லாவற்றையும் தேவன் உங்களுக்கு திருப்பி கொடுப்பார். திருப்பி உங்களை பழைய நிலைமைக்கு கொண்டு வந்து அப்பா வைப்பேன் என்று சொல்றார். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. மீண்டுமா அப்பா சொல்றான், உங்களுக்கு நான் சொல்றத கைவிடவே மாட்டேன். என்ன வாக்குத்தத்தத்தை அப்பா கொடுத்தாங்களோ மீண்டுமா சொல்ற, நீங்க மறந்து போயிருக்கலாம், அப்பா மறக்கவே மாட்டாங்க. கடைசியா ஒரு வசனம் பார்ப்போம். புலம்பல் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று, Lamentation third chapter verse thirty one. ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். அப்பா என்றென்றைக்கும் கைவிடவே மாட்டார். இப்பொழுது நாம் கல்வாரி சிலுவை நோக்கி பார்க்கலாமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்தில் உங்களுடைய பிள்ளைகளோடு கூட பேசுனீங்கப்பா. நான் உங்கள் மேல் இரக்கமாய் இருக்கிறேன் என்று சொல்லி பேசுனீங்கப்பா. என்னுடைய பிள்ளைகள் என்னென்ன பிரச்சனையில கடந்து செல்லுகிறார்கள் எல்லாம் எனக்கு தெரியும். அவர்கள் வேதனைப்படுவதோட நான் அதிகமாய் வேதனைப்படுகிறேன். யோவான்ல பார்க்கிறோம், இயேசு கண்ணீர் விட்டார் என்று சொல்லி. இப்பொழுது உங்கள் பிள்ளைகள் கண்ணீர் விடுவதில்லைப்பா, நீங்க கண்ணீர் விடுகிறேன் என்று சொல்லுகிறேன்.
நான் என் பிள்ளைகள் மேல் நான் இரக்கமா இருக்கிறேன். அவர்களுக்கு அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்ய போகிறேன். என்னுடைய முகத்தை அவர்கள் மேல் பிரகாசிக்க பண்ண போகிறேன். அவருடைய கண்ணீர்கள் எல்லாம் இன்றோடு ஒரு முடிவுக்கு வருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். அவருடைய துக்கத்துக்கு எல்லாம் இன்றோடு ஒரு முடிவு வருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். அவருடைய துக்கம் இன்று முதல் சந்தோஷமாய் போக போறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you Lord. நான் அவர்களை கைவிட மாட்டேன். Thank you Lord. நன்றி தகப்பனே, இந்த காலை நேரத்தில் நீர் பேசுங்க. Thank you Lord. அவர்கள் என்ன பாத்துல கடந்து சென்றாலும் நான் மீண்டுமாய் அவர்களை திரும்பி எழும்ப கட்டுவேன் என்று சொல்லுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். அவர்கள் பழைய நிலைமைக்கு மீண்டுமாய் வருவார்கள். இழந்து போனதை மீண்டும் தருவேன் என்று சொல்லுகிறேன். Thank you Jesus. ஆம் தகப்பனே, அவங்க என்னென்ன சொத்துகள் என்னென்ன காரியங்கள் இழந்தார்களோ எல்லாவற்றையும் நீர் திரும்ப தருகிறேன். Thank you Lord. பரிசுத்தம் இல்லாமல் இருக்கிறேனே, எனக்கு பரிசுத்தம் வேண்டும் என்று கேட்கிறவர்களுக்கு இந்த காலை நேரத்தில் நீங்கள் பரிசுத்தத்தை தருகிறீர் அப்பா. Thank you Lord. ரத்தத்தினால கழுவி அவர்களை பரிசுத்தப்படுத்துகிறதுக்காய் ஸ்தோத்திரம். ஆம் தகப்பனே, அதே போல யாரெல்லாம் ஐசியூவில் இருக்கிறாங்களோ ஸ்தோத்திரம், யாரெல்லாம் மரிக்கிற தருவாயில் இருக்கிறாங்களோ இப்பொழுது உடைய சுகமளிக்கும் வல்லமை இறங்குகிறது. Thank you Lord. பார்த்து கொண்டிருக்கிற பிறவி குருடராக இருந்தாலும் இப்பொழுது உடைய சுகமளிக்கும் வல்லமை இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். பிறவி முடவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் இப்பொழுதே உம்முடைய சுகமளிக்கும் வல்லமை இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். மரித்தோர் உயிரோடு எழுப்புகிற வல்லமை இப்பொழுது இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். எல்லோருக்கும் பார்க்கிற எல்லாருக்கும் நீர் அற்புதத்தை செய்கிறீர். எந்த சிச்சுவேஷன்ல இப்பொழுது அவர்கள் கண்களிலிருந்து கண்ணீர் வழிகிறதோ அதை இப்பொழுதே நீர் துடைத்து அவர்கள் துக்கத்தை இந்த நேரத்தில் நீர் சந்தோஷமாய் மாற்றுகிறதற்காய் நன்றி. Thank you Lord. குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் ரட்சிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உடைய பிள்ளைகளோடு கூட இருந்து அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். அவர்களுக்கு இந்த மாதத்தில் தேவையான எல்லா பண தேவைகள், பொருள் தேவைகள், திருமணத்துக்கு தேவையான தேவைகள் எல்லாவற்றையும் நீர் சந்தித்து எல்லாவற்றையும் நீர் முன்னிருந்து நடத்தி கொடுக்க போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த கருத்தில் ஒப்பு கொடுக்கிறேனப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். God bless you. Praise the Lord.